வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் பால் தமிழ்ப்பால் என்னும் நினைப்பால் இதழ் துடிப்பால் அதன் பிடிப்பால் சுவை அறிந்தேன். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் ரகசிய போலீஸ் ஒன்று ஒன்று ஐந்து. பாடியவர் L R Eswari, T M Soundararajan, இசை எம் எஸ் விஸ்வநாதன். படத்தில் நடித்திருப்பவர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா. ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இந்த திரைப்படம் வெளியானது. இயக்கம் பி ஆர் பந்துலு, பாடலாசிரியர் வாலி. தமிழுக்கும் அமிழ்தென்று பெயர். தமிழில் வார்த்தை ஜாலம் செய்ய எத்தனை அருமையான மொழி இது. பால் பால் என்று தொடர்ந்து வருகின்ற பாலுக்கு எத்தனை அர்த்தங்கள். கவிஞர் வாலியின் சிறப்பும் தமிழின் சிறப்பையும் கூறுகின்ற பாடல் இது. நீங்கள் பாடல் வரிகளை பாருங்கள். துப்பறியும் போலீஸ் ஆபீசராக எம்ஜிஆர், நாயகியாக ஜெயலலிதா, வெண்ணிற ஆடை நிர்மலா, அசோகன் என்று நடிகர்கள் நடித்திருப்பார்கள். நூறு நாட்கள் ஓடி வெற்றி பெற்ற திரைப்படம். பாடல்கள் அனைத்தும் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களின் இசையில் அருமை. படம் நல்ல பொழுதுபோக்கு நிறைந்த அம்சங்கள் கொண்ட படமாக அமைந்தது. பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். பால் தமிழ்ப்பால் என்னும் நிலைப்பால் இதழ் துடிப்பால் அதன் பிடிப்பால் சுவை அறிந்தேன். பால் மணப்பால் இந்த மதிப்பால் தந்த அழைப்பால் உடல் அணைப்பால் சுகம் தெரிந்தேன். உந்தன் பிறப்பால் உள்ள வனப்பால் வந்த மலைப்பால் கவி புனைந்தேன். அன்பின் விழிப்பால் வந்த விருப்பால் சொன்ன வியப்பால் மனம் குளிர்ந்தேன். விழி சிவப்பால் வாய் வெளுப்பால் இடை இளைப்பால் நிலை புரிந்தேன். இந்த தவிப்பால் மனக்கொதிப்பால் கண்ட களைப்பால் நடை தளர்ந்தேன். முத்துச் சிரிப்பால் முல்லை விரிப்பால் மொழி இனிப்பால் என்னை இழந்தேன். இந்த இணைப்பால் கொண்ட களிப்பால் தொட்ட சிரிப்பால் என்னை மறந்தேன். பால் தமிழ்பால் எனும் நினைப்பால் இதழ் துடிப்பால் அதன் பிடிப்பால் சுவை அறிந்தேன். பால் மணப்பால் இந்த மதிப்பால் தந்த அழைப்பால் உடல் அணைப்பால் சுகம் தெரிந்தேன். பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். எத்தனை பால் என்ற சொல் எங்கெல்லாம் பயன்பட்டிருக்கிறது என்பதை பாருங்கள். பால் தமிழ்பால் எனும் நினைப்பால் இதழ் துடிப்பால் அதன் பிடிப்பால் சுவை அறிந்தேன். பால் தமிழ்பால் எனும் நினைப்பால் இதழ்களின் துடிப்பால் அதனுடைய பிறப்பால் சுவை அறிந்தேன்.
பால் மணப்பால் இந்த மதிப்பால் தந்த அழைப்பால் உடல் அணைப்பால் சுகம் அறிந்தேன். பால் மணப்பால் இந்த மதிப்பால் அந்த அழைப்பால் உடல் அணைப்பால் சுகம் அறிந்தேன். உந்தன் பிறப்பால் உள்ள வனப்பால் வந்த மலைப்பால் கவி புனைந்தேன். உன்னுடைய பிறப்பால் உள்ளத்தின் வனப்பால் அழகால் வந்த மலைப்பால் எனக்கு ஏற்பட்ட மலைப்பால் கவி புனைந்தேன். அன்பின் விழிப்பால் வந்த வெறுப்பால் சொன்ன வியப்பால் மனம் குளிர்ந்தேன். அன்பின் விழிப்பால் எனக்கு வந்த வெறுப்பால் நீ சொன்னதை எனக்கு வியப்பால் மனம் குளிர்ந்தேன். விழி சிவப்பால் வாய் வெளுப்பால் இடை இளைப்பால் நிலை புரிந்தேன். விழி சிவந்து வாய் வெளுத்து இடை இளைத்து உன்னுடைய நிலையை நான் புரிந்து கொண்டேன். இந்த தவிப்பால் மனக்கொதிப்பால் கண்ட களைப்பால் நடை தளர்ந்தேன். இந்த உன்னுடைய தவிப்பால் மனதில் ஏற்பட்ட காதல் கொதிப்பால் அதை நான் கண்ட களைப்பால் என் நடை தளர்ந்தேன். முத்துச் சிரிப்பால் முல்லை விரிப்பால் மொழி இனிப்பால் என்னை இழந்தேன். உன்னுடைய முத்து போன்ற சிரிப்பால் முல்லை மலர்களை போன்ற இதழ்களின் விரிப்பால் தமிழின் மொழி இனிப்பால் என்னை இழந்தேன். இந்த இணைப்பால் கொண்ட களிப்பால் இந்த நம்முடைய இருவருடைய இனிப்பால் கொண்ட களிப்பால் கொண்ட மகிழ்ச்சியால் தொட்ட சிரிப்பால் தன்னை மறந்தேன். உன்னை தொட்ட சிரிப்புடன் என்னை மறந்தேன். பால் தமிழ்ப்பால் எனும் நினைப்பால் இதழ் துடிப்பால் அதன் பிறப்பால் சுவை அறிந்தேன். பால் மணப்பால் இந்த மதிப்பால் தந்த அழைப்பால் உடல் அமைப்பால் சுகம் தெரிந்தேன். அருமையான அற்புதமான கவிதை வரிகளை கேட்டிருப்பீர்கள். வாலி அவர்களின் பாடல் வரிகள் மிக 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 அருமை. இது போன்ற இன்னொரு பாடலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.